Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு கொண்டக்கடலை ரெசிபி தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம சும்மா அப்படியே காலை வேளையில பண்ணி சாப்பிட்லாங்க. பதினோரு மணிக்கு ஸ்நாக்ஸாக இல்லைன்னா பூரி கூட கூட வச்சுன்னு சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி கொண்டக்கடலை எடுத்திருக்கேங்க. இந்த ஒரு கப் எடுத்து ஊற வச்சுட்டேன். ஒரு எட்டு ஹவர் ஊறி இருக்குங்க. அது பாருங்கள், டபுள் ஆகிடுது. அப்படியே நல்லா நாலு வாட்டி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சரிங்களா? தண்ணியெல்லாம் இருத்துட்டு இதை நம்ம இப்போ இந்த பாத்திரத்தை குக்கரில் போட்டுக்கலாம். இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணி விடலாங்க. இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சுருவோம். ஒரு அஞ்சு விசில் விட்டால் போதுங்க, நல்லா சாஃப்டாகிடும். இன்றைக்கி நம்ம ட்ரை மசாலா தான் பண்ண போகிறோம், கொண்டக்கடலை சுக்கா. சரிங்களா? இது வந்து இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் சைட்லலாம் இது பிரசாதத்துக்கு ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? இல்லை பதினோரு மணி ஸ்நாக்ஸாகவும் யூஸ் பண்ணுவாங்க. நிறைய கொண்டக்கடலை சாப்பிடுவாங்க இங்கே இருக்கிறவங்களாம் நார்த் சைடில். ம் இந்த மாதிரி நானும் இன்றைக்கி அதே மெத்தடில் தாங்க செஞ்சு காட்டியிருக்கேன். இது வந்து அவங்க இந்த நவராத்திரிலாம் வந்தால் பிரசாதமாக தருவாங்க. அந்த மாதிரி ஒரு Dish தாங்க இது. நம்ம பார்த்துக்கலாம். இது அஞ்சு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். அதுக்கு இந்த கொண்டக்கடலைக்கு இந்த மசாலாவுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சைஸில் எடுத்துக்கோங்க, நல்லா பெருசாக. ஒரு துண்டு தேங்காய் நல்லா அரைக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு பட்டையை உடச்சி வச்சுருக்கேங்க, ரவுண்டாக வருங்களா, அது ஒரு துண்டு பட்டை, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு நாலு லவங்கம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா உரித்து கட் பண்ணி தேங்காவெல்லாம் நல்லா கழுவி கட் பண்ணி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோங்க. இது அஞ்சு விசில் வரத்துக்குள்ளே நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு வந்துடலாம், பார்க்கலாம். விசில் வந்துடுத்துங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அஞ்சு விசில் வந்துடுத்து. இப்போ நம்ம பாருங்க, வெங்காயம் வெங்காயம் தேங்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன். இந்த எடுத்து வச்ச லவங்கம் பட்டை ஏலக்காய் எல்லாம் போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இது டக்குன்னு ஆகிடும். ஒரு தாளிப்பு கொடுத்தா ரெடி. இதை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக தாங்க அரைக்கணும், ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க. ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அரைச்சா சரியாக இருக்குங்க. சரிங்களா? நான் அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இது ஒரு ஓரம் வச்சாச்சுங்க. நம்ம மசாலாவும் அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா கொர கொரப்பாக பாருங்கள். இதை ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சாச்சு, கடாய் வச்சாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுடலாங்க. நீங்கள் அளந்து ஊற்றிக்குங்க, எனக்கு அளவு தெரியும், அதனால நான் விடுறேன்.
இப்போ ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு மூணு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சு வந்ததும் சீரகமும் போட்டுக்கலாங்க. உளுந்து, காஞ்ச மிளகாய் போட்டுடலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாங்க. இப்போ அரைச்சி வச்ச நம்ம இந்த மசாலாவும் சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாவை போட்டு எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இது வீட்டில் அரைச்சதுங்க, அதனால ரொம்ப காரசாரமாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் போடுறேன். இப்போ இது எண்ணெய் பிரிஞ்சு வரட்டாங்க. இந்த ஸ்டேஜ்லேயே உப்பும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அதில் உப்பு சேர்க்கலை. நான் உப்பு சேர்க்க மறந்துட்டேங்க கடலை வேக வைக்கும் போது. நீங்கள் கடலை வேக வைக்கும் போதே கொண்ட கடலைக்கு ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து வேக வச்சுருங்க. இப்போ நான் ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் போட்டுக்கிறேன். இப்போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இது நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம இந்த கொண்டக்கடலையும் பார்த்துக்கலாம். பாருங்க, நம்ம கரெக்டாக இந்த முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு இவ்வளோ தான் இருக்குது. அது வந்து இந்த தண்ணியோடவே நம்ம சேர்த்து இதை நல்லா ட்ரை பண்ணிவிடுவோங்க. ஏன்னா நம்ம பண்ணுறது கொண்டக்கடலை சுக்கா தாங்க, அதனால் அது சுக்காவாக பண்ணிடலாம், சரிங்களா? ஏன்னா இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இதில் தான் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குங்க. அதனால் இது இப்போ நல்லா வதங்கி சுருண்டு வரட்டுங்க, பார்க்கலாம்.
பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சிருது. உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், தெரியும் லைட்டாக. ஏன்னா எண்ணெய் நம்ம ரொம்ப கரெக்டாக விட்டுருக்கோம், அதனால் தெரியாதுங்க. பாருங்கள், கொதிக்கிறது தெரியும். அவ்வளோதாங்க, எண்ணெய் பிரிஞ்சிடுத்து. இப்போ நம்ம இந்த கொண்டக்கடலையே போட்டுக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி தானே வெந்திருக்கணும். சரிங்களா? இந்த தண்ணியோடவே நம்ம சேர்த்துக்குவோம். இப்போது ஸ்டவ் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் இருந்துங்க, ஹை பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா இப்போது சுருண்டு வரட்டுங்க, பார்க்கலாம். ரெடி ஆகிடுதுங்க. இப்போ இந்த டைமில் உப்பு சரியாக இருக்குதான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். சூப்பராக சரியாக இருக்குங்க. அவ்வளோதான். இது நல்லா ட்ரை ஆகட்டும், நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக ட்ரை ஆகிடுது பாருங்கள். அவ்வளோதாங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மசாலாவோட நல்லா பரட்டி இருக்கு பாருங்கள். சூப்பராக இந்த மாதிரி தாங்க இருக்கணும். இதுதான் கொண்டக்கடலை சுக்கா. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக அமேசிங்காக இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. சிம்பிள் ஈஸி சூப்பராக ரெடி ஆகிடுத்துங்க நம்ம ட்ரை கொண்டக்கடலை மசாலா, கொண்டக்கடலை சுக்காங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே அமேசிங்காக சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக நீங்கள் செஞ்சிடலாம். இது ஸ்நாக்ஸ்க்கு, இந்த நவராத்திரி டைமில் பிரசாதமாக நீங்கள் கொடுக்கலாம். அப்படி பிரசாதமாக கொடுக்கும்போது நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் யூஸ் பண்ணாதீங்க. இஞ்சி மட்டும் ஒரு துண்டு போட்டு அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ இது மேலே நீங்கள் சாட்டு மசாலா கொஞ்சம் தூவி சாப்பிட்லாம். இல்லை கொஞ்சம் லெமன் புழிஞ்சி உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இது பூரி கூட வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் பதினோரு மணி ஸ்நாக்ஸாக பெரியவங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. நாலு மணி பலகாரமாக கூட நம்ம இதை நல்லா செஞ்சு சாப்பிட்லாம். சாய் கூட வச்சு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது கருப்பு கொண்ட கடையில். அதனால் நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.